அனைவருக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதான் இந்த வட்டம் தைப்பூசத்துக்கு முருகன் கோயில் போகலான்னு ஒரு ஐடியா. ராம்நாடு பக்கத்தில் ரணபலி முருகன் கோயில் பெருவயல் வைரவன் சேர்வை கட்டின கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். போயிட்டு ஐயாவையும் பார்த்துட்டு முருகனையும் பார்த்துட்டு அப்படியே வைரவன் சேர்வையோட நினைவிடம், அதாவது பள்ளிப்படைக்கு வரலான்னு பார்த்தோம். அதான் வந்துட்டு இருக்கேன். வந்துட்டோம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதுதான் வைரவன் சேர்வையோட பள்ளிப்படை. சேது தளவாய் வைரவன் சேர்வை மாலை வீடு கோயில் மயானம். அதாவது பள்ளிப்படைங்கிறது வந்து இறந்த பின்னாடி சிவலிங்கம் வச்சு வைக்கிறது தான் பள்ளிப்படை. அதான் இது. இருங்க காமிக்கிறேன், உள்ளே காமிக்கிறேன். யா, வைரவன் சேர்வையோட பள்ளிப்படை, அதாவது நினைவிடம், சிவலிங்கம் வச்சு வச்சுருக்காங்க. இந்த சிவலிங்கம் வைக்கிறதுக்கு ஒரு இந்து முறைப்படி ஒரு இது இருக்குது. அதாவது இந்து முறைப்படி சிவலிங்கம் வைக்கணும்னா அவங்க போரில் தான் இழந்திருக்கணும், இறந்துருக்கணும். அப்படி இறந்துருந்தாலும் கை கால் தலை எதுவுமே வெட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் சிவலிங்கம் வைப்பாங்க. அதாவது மிகப்பெரிய மன்னன், படைத்தளபதி, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிவலிங்கம் வைப்பாங்க. அதுக்காண்டி நீங்கள் வந்துக்கிட்டு திருப்பத்தூரை பற்றி கேட்கக்கூடாது. அதை கிளறுனா பிரச்சனை வந்துடும். அதுக்காண்டி தான் யாருமே பேசுகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த சிவலிங்கம் எடுத்தாலே அது மகத்துவம் போயிடும். இப்போ சில பேர் ராஜராஜ சோழனோட நினைவிடம் அப்படி இருக்குது, உடையாளூரில் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஏன் அப்படி எடுக்கிறாங்க, எடுக்காமல் இருக்காங்கிறது வந்து அந்த இந்து முறைப்படி அந்த சிவலிங்கம் எடுத்தாலே அதோட மகத்துவம் போயிடும். அதனால தான் எடுக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. இதான் ஐயாவோட வைரவன் சேர்வையோட பள்ளிப்படை மாலை வீடு. நன்றி, வணக்கம். அந்த அங்கே பாருங்க ரணபலி முருகன் கோயில். அதாவது ரணபலி முருகன் கோயில் வர்றதுக்கு காரணம் எப்படின்னா, இவர் கனவுல, அதாவது வைரவன் சேர்வை கனவுல வந்து இவர் டெய்லி திருச்செந்தூர் முருகனை, அதாவது திருச்செந்தூர் முருகனை வணங்கக்கூடியவர் இவர். இவர் கனவுல வந்து முருகன் கனவுல வந்து இது மாதிரி தேவிப்பட்டினம் பக்கத்தில் கடலுக்கு நடுவில் மாலையும் எலுமிச்சம்பழம் மிதக்கும், அந்த இடத்துல நான் இருக்கேன், நான் வந்து தோண்டி எடு அப்படின்னு கனவு வந்துடும். அதே மாதிரி திருக்கோஷ்டியூரில் உத்தரகோசமங்கை குருக்களுக்கும் அதே கனவு வரும். ரெண்டு பேரும் சேர்ந்து கடலுக்குள்ளே போய் அந்த சிலையை தேடி பார்ப்பாங்க. அதாவது படை வீரர்களை வச்சு தேடி பார்ப்பாங்க.
போனவங்களுக்கெல்லாம் அடி ரத்தம் ஓவராக வரும், அடி விழுகும். அதுக்கப்புறம் இவரே குதித்து அந்த ரணபலி முருகன் கோயில் எடுத்ததா, இது சிலை எடுத்ததா ஒரு வரலாறு உண்டு. அந்த எடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு அடிபட்டதால் ரணபலி முருகன் என்று பேர் வச்சாங்க. இதுதான் கோயிலோட தல வரலாறு. எங்கள் அப்பன் இருக்க வரைக்கும், சிவன் இருக்க வரைக்கும் எங்களோட வரலாறு என்றைக்குமே மறையாது. சிவலிங்கம் வைக்கிறது சில பேர் சொல்கிறாங்க, நிறைய இடத்துல சிவலிங்கம் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஆதி காலத்தில் இருந்து மன்னர்களோட பள்ளி படையாக தான் இருக்குமே தவிர கோயில் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே மன்னர்கள் வகையறாக தான் தவிர சிவன் ஒருவன் தான். ஆனால் அவருக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே மன்னர்கள் தான். மன்னர்கள் நம்ம முன்னோர்களை தான் சாமியை வணங்குறோம். எல்லாருமே நம்ம முன்னோர்கள் தான். நன்றி, வணக்கம்.